தேவனின் ராஜ்யத்தை கட்டி எழுப்பும் கிறிஸ்தவ டிஜிட்டல் தளம். இந்த கடைசி நாட்களில் தொழில்நுட்பம் நாளுக்கு நாள் முன்னேறி வருகிறது. நாடுகளை வடிவமைப்பதிலிருந்து போர்களை தூண்டுவது வரை அனைத்திற்கும் இது பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் அதே தொழில்நுட்பம் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு தேவனுடைய ராஜ்யத்தையும் கட்டியெழுப்புகிறது. உலகளவில் 360 மில்லியனுக்கும் அதிகமான கிறிஸ்தவர்கள் கடுமையான துன்புறுத்தலை எதிர்கொள்கிறார்கள். இந்நிலையில் நம்பிக்கையை அடிப்படையாக கொண்ட சில டிஜிட்டல் கருவிகள் அவர்களுக்கான உயிர் நாடியாக மாறியுள்ளன. கிறிஸ்தவ விரோத நாடுகளில் கிறிஸ்தவர்கள் தங்கள் சாட்சியங்களை பாதுகாக்கவும், இரகசிய வழிபாடுகளை நடத்தவும், மூடிய கதவுகளுக்கு பின்னாலும் நம்பிக்கையை உயிர்ப்பிக்கவும் தொழில்நுட்பம் துணையாக நிற்கின்றது. குறிப்பாக விசுவாசிகளை குறிவைத்த தெய்வ நிந்தனை சட்டங்கள் பயன்படுத்தப்படும் பாகிஸ்தானில் கோஃபன்மி ஆதரவாளர்கள் துன்புறுத்தப்படுபவர்களுக்கு நிதி திரட்டி ஆதரவளித்து வருகின்றனர். சூடானில் உள்ள கிறிஸ்தவர்கள் தொடர்ந்து கொடூரமான துன்புறுத்தலை எதிர்கொள்கின்றனர். அவர்களுக்கு நன்கொடைகள் சென்றடைவதை சேரிட்டி நேவிகேட்டர் உறுதி செய்கிறது. துன்புறுத்தப்படும் கிறிஸ்தவர்களுக்கு பெரும் நிதியுதவியால் மட்டுமில்லாமல் ஒருவரையொருவர் நம்பிக்கையில் இணைக்கவும் டிஜிட்டல் தளங்கள் உதவுகின்றன. ஜூமில் நடைபெறும் வர்ச்சுவல் சர்ச்சஸ், யூடியூபில் உள்ள பைபிள் படிப்புகள், ஆன்லைன் ஜெபக்குழுக்கள் ஆகியவை கிறிஸ்தவர்கள் எப்பேற்பட்ட துன்புறுத்தல்களில் இருந்தாலும் சரி, அவர்களை விசுவாசத்தில் வலுவாக நிற்கச் செய்கின்றன. இருந்தாலும் இந்த டிஜிட்டல் புரட்சியில் கவனச்சிதறல்களும் ஏமாற்று வேலைகளும் சவால்களாகவே உள்ளன. இங்குதான் டிஜிட்டல் கிறிஸ்தவ தளமான The Ark Connect App தனித்து நிற்கிறது. இங்கு உலகெங்கிலும் உள்ள கிறிஸ்தவர்கள் மற்றும் திருச்சபைகள் நற்கருத்துகளை பகிர்ந்து ஜெபத்தில் ஒன்றிணைகிறார்கள். கவனச்சிதறலற்ற பரிசுத்த சூழலை வழங்கவும் இந்த ஆப்பில் நீங்கள் உங்கள் குடும்பத்தாரோடு சேர்ந்து பர்சனல் குரூப் எனப்படும் தனிப்பட்ட குழுக்களை உருவாக்கி ஆவிக்குரிய பயணத்தை கண்காணித்து ஜெபத்திலும் உறவிலும் வளரலாம். தொழில்நுட்பம் இருளையும் ஒளியையும் பரப்பும் இவ்வுலகில் தேவனின் ராஜ்யத்தை கட்டி எழுப்பும் இதுபோன்ற டிஜிட்டல் தளங்கள் கிறிஸ்தவர்களை ஒன்றிணைத்து துன்புறுத்தப்படுவோருக்கு ஆதரவும் ஆவிக்குரிய ஊக்கத்தையும் வழங்குகின்றன.
துன்புறுத்தப்படும் கிறிஸ்தவர்கள் உறுதியாக நிற்கவும், தொழில்நுட்பம் தேவனுடைய ராஜ்யத்திற்கு பயன்படவும் நாம் ஜெபிப்போம். நம்பிக்கை மற்றும் ஒற்றுமையின் புகலிடமாக விளங்கும் The Ark Connect App போன்று இன்று வளர்ந்து வரும் அனைத்து டிஜிட்டல் ஊடகங்களுக்காகவும் ஜெபிப்போம்.
இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ரே ஆஃப் ஹோப் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.